பிடித்த நபரோட ஃபோட்டோ இருந்தாலே போதும், ஆண் பெண் வசியம் சிறப்பான முறையில் பண்ணிடலாம். இவங்க வந்து உங்களுக்கு பிடித்தமானவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்கள் கணவன் மனைவி பிரிந்திருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அவங்கள வசியம் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ஒருத்தவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க கூட வந்து உடல் உறவு கொள்ளணும், அவங்க மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னாலும் சரி, அவங்க ஃபோட்டோ இருந்தாலே போதும், வசியம் பண்ணிடலாம். இல்லை என் கூட ஒருத்தவங்க வந்து ரொம்ப விரும்பினாங்க, காதலிச்சாங்க, லவ் பண்ணாங்க, ஆனால் இப்போ வந்து என்னை விட்டு போகிறாங்க, என்ன ரீசன்னே தெரில, பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் சரி, அவங்கள அன்பிளாக் பண்ணி திருப்பி பழைய மாரி பேச வைக்க முடியும்.
எல்லாரும் என்ன தேடி வருவாங்க, நான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
சரிங்களா? 200% ரிசல்ட் இருக்கும்பா நம்மகிட்ட.
சௌக்கியமா?
திருமண வசியமாக இருந்தாலும் சரி, காம வசியமாக இருந்தாலும் சரி, நம்ம மற்ற இடம் மாரி இந்த மைய தரவுனா நடக்கும், இந்த கயிறு கட்டினா நடக்கும்ன்ற முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை வச்சு பண்ணுற சாமியார் கிடையாது. இந்த ரோட்டோரத்தில் இந்த காவி வேட்டி கட்டிட்டு சாமியார் நிற்பானுல்ல, அந்த கோஷ்டியில் என்ன சேர்க்காதீங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, அதேமாரி நம்மளையும் நினச்சிக்கிறீங்க சில பேர், இது நடக்குமா நடக்குமான்னு. 200% நடக்கிறதுக்காக தான் பண்ணுறோம். அதனால தான் அத்தனை பேர் தேடி வராங்க. வாட்ஸ்அப் வாங்க, சிறப்பாக முடிச்சு தரேன்.